வணக்கம் மக்களே, அரசு போக்குவரத்து Tnstc ரெக்யூமெண்ட்லேருந்து வந்திருக்க ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ டிரைவர் நடத்துனருக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு, அதாவது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தேர்வுக்கான விடை குறிப்பு என்று வந்து பார்த்திங்கன்னா வெளியீடு அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வு மையங்கள் இயக்குனர் ஸ்ரீதரன் வந்து வெளியிட்ட அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்கலைக்கழகத்தில் வந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தேர்வுக்கான கடந்த ஜூலை 27ஆம் தேதி 15 மாவட்டங்களில் 43 தேர்வு மையங்கள் நடத்தப்பட்டன. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3274 இடங்கள், அதாவது கிட்டத்தட்ட 22,492 பேர் வந்து பார்த்திங்கன்னா அனுமதிக்கப்பட்டாங்க. ஸோ மொத்தம் உள்ள வந்து பார்த்திங்கன்னா 3274 இடங்களுக்கும் 22,492 பேர் அனுமதிக்கப்பட்டன. அவர்களில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 19,403 பேர் மட்டுமே தேர்வு எழுத வந்தனர். இந்த தேர்வுக்கான கேள்வி மற்றும் வினா குறிப்புகள் இன்று வந்து பார்த்திங்கன்னா ஹால் இது உள்ள வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். https tanct annauniv.edu tancet IRTD CCKEYS INDEX PhD என்ற இணையதளத்தில் பக்கத்தில் வெளியாகியிருக்கு. இந்த வினா குறிப்பு ஏதேனும் மாற்று கருத்து இருப்பினும் தேர்வர்கள் நுழைச்சீட்டு ஆதாரங்களோட வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு ஒரு மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க, டிஸ்ட்ரிக்ட் ரெக்யூர்மெண்ட்ஸ். ஸோ இந்த மெயிலில் வந்து பார்த்திங்கன்னா இணையதளத்தில் மெயிலுக்கு அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா யாராவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா இந்த மெயிலுக்கு நீங்கள் அனுப்பலாம். ஸோ நான் உங்களுக்கு மார்க் பண்ணி வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் மெயில் ஐடி. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் பார்த்துங்க. வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.